வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்துப் பாலில் பசப்புறு பருவரல் என்ற அதிகாரத்தில் உள்ள ஐந்தாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் பசப்புறு பருவரல், குறள் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஐந்து. உவக்காண் எம் காதலர் செல்வார் இவக்காண் எம் மேனி பசப்புறுவது. உவக்காண் எம் காதலர் செல்வார் இவக்காண் எம் மேனி பசப்புறுவது. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். அதோ பார், எம்முடைய காதலர் பிரிந்து செல்கின்றார். இதோ பார், என்னுடைய மேனியில் பசலை நிறம் வந்து படர்கிறது. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். அன்பும் கருணையும் எங்கே உள்ளதோ அங்கு எம் இறைவன் செல்வார். எமக்குள்ளாகவும் இங்கே அதே தன்மையான அன்பையும் கருணையும் காணும்போது என் மேனி சுகநிலை அடைகிறது. மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். அன்பும் கருணையும் எங்கே உள்ளதோ அங்கு எம் இறைவன் செல்வார். எமக்குள்ளாகவும் இங்கே அதே தன்மையான அன்பையும் கருணையும் காணும்போது என் மேனி சுகநிலை அடைகிறது. ஒரு சிறிய குறிப்பு. எங்கே கருணை இயற்கையின் உள்ளன அங்கே விளங்கிய அருட்பெருஞ்சிவமே என்ற அருட்பெருஞ்சோதி அகவலில் வரும் வரிகளுக்கு ஏற்ப கருணை உள்ள இடத்தில் இறைவன் குடியிருப்பார். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.